நடராஜரோட பாத சிலம்பின் ஓசையை ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு சிவபெருமான் கடிதமும் எழுதியிருக்காரு. அப்பெயர் பெற்றவர் தான் கழறிற்றறிவார் நாயனார். கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடி என்று சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்காரு. மலை நாடுன்னு சொல்லப்படுற சேர நாட்டுல கழறிற்றறிவார் மன்னனாக இருந்திருக்காரு. என்னதான் ராஜாவாக இருந்தாலும் சண்டையிடுவது போர் புரிவதுன்னு தன்னுடைய கவனத்தை செலுத்தாம சிவபெருமான் மீதே முழு பற்றுடையவரா விளங்கி வந்திருக்காரு. ஒரு தடவை பட்டத்து யானையில கழறிற்றறிவார் பவனி வந்துகிட்டு இருக்காரு. அப்பொழுது அவருடைய கண்களுக்கு உடல் முழுவதுமே உவர்மண் படிந்த ஒரு சலவை தொழிலாளி தென்படுகிறார். இதை பார்த்த கழறிற்றறிவார்க்கோ உடல் முழுவதும் படிந்திருந்த அந்த உவர் மண்ணோ திருவெண்ணீர் போல காட்சி தந்ததால உடனே யானையிலிருந்து கீழே இறங்கி அவரை போய் வணங்கி நிற்கிறாரு. சலவை தொழிலாளி உண்மையை கூறிய பிறகும் கூட மன்னன் என்னதான் உங்க உடம்புல உவர்மண் படிந்திருந்தாலும் சிவனடியார் ரூபத்தை நினைவுபடுத்தினதுனால நீங்களும் வணங்கத்தக்கவரேன்னு மீண்டும் வணங்கி நிற்கிறாரு. இவ்வளவு பணிவும் பக்தியும் கொண்ட கழறிற்றறிவாரோ நல்லாட்சி புரிந்து வருகிறார். அந்த சமயத்துல மதுரை அம்பதியில பாணபத்திரன்கிற ஒரு புலவர் இருந்தாரு. பாணபத்திரன் மிகுந்த வறுமையில வாடிக்கிட்டு இருக்காரு. இதனால சிவபெருமான் கிட்ட அவர் முறையிட போக சிவபெருமானோ ஸ்ரீமுகம், அதாவது திருமுகம் என அழைக்கப்படும் ஒரு கடிதத்தை கழறிற்றறிவார் நோக்கி எழுதுறார். இந்த கடிதத்தை கொண்டு போய் சேரன் கிட்ட கொடுத்துட்டு உனக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாங்கிக்கோன்னு சொல்றாரு. பாணபத்திரன் சிவபெருமான் சொன்னது போலவே அந்த கடிதத்தை கொண்டு போய் கழறிற்றறிவார் கிட்ட சேர்த்துறாரு. அதை பார்த்த கழறிற்றறிவாருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. இதனால அளவற்ற செல்வத்தை கழறிற்றறிவார் வாரி வாரி பாணபத்திரனுக்கு கொடுக்கிறாரு. எவ்வளவு செல்வத்தை மன்னன் பாணபத்திரனுக்கு கொடுத்தாரோ அதே அளவு செல்வம் மீண்டும் அவருடைய கஜானால எம்பெருமானோட திருவருட்கருணையினால் நிரம்புது. ஒவ்வொரு நாளுமே சிவபூஜையை முடித்த பிறகுதான் கழறிற்றறிவார் சாப்பிடுவாரு. அப்பொழுதெல்லாம் தினந்தோறுமே சிவபெருமானாகிய நடராஜருடைய பாத சிலம்பின் ஒலிகள் கழறிற்றறிவாருக்கு கேட்குமா. வழக்கத்துக்கு மாறா ஒரு நாள் சிலம்பின் ஓசை கழறிற்றறிவாருக்கு கேட்காமல் போயிடுது. இதனால தன்னுடைய உயிரையே விடுற நிலைமைக்கு அவர் போகும் பொழுது சிவபெருமான் மீண்டும் சிலம்பின் ஓசை கேட்கும்படி செய்கிறார். சிலம்பு ஒலி கேட்காததற்கு காரணமாக சிவபெருமான் சுந்தரனுடைய சுந்தர தமிழுக்கு மயங்கிவிட்டேன்னு சொல்றாரு. இதை கேட்ட கழறிற்றறிவார்க்கோ அத்தகைய சுந்தரரையும் வணங்க வேண்டும்ங்கிற ஆசை எழுது. அவர் நினைத்த மாதிரியே சுந்தரர் பெருமானோடு நல்லதொரு நட்புறவையும் ஏற்படுத்துகிறார். இறுதியில சுந்தரர் பெருமான் வெள்ளை யானை மீது அமர்ந்து கைலாயத்துக்கு செல்லும் பொழுது குதிரை மீது அமர்ந்து கழறிற்றறிவார் கூடவே சென்றிடுவார். இதனாலேயே கழறிற்றறிவாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் ஒரே நாள்ல குரு பூஜை. கழறிற்றறிவாருக்கு சேரன் பெருமாள் நாயனார்ங்கிற இன்னொரு திருநாமமும் இருக்கு. கழறிற்றறிவாருடைய புராணமும் மிகவும் பெரிது. அவருடைய வரலாறு இன்னும் விரிவாக, அது மட்டும் இல்லாம சிவபெருமான் எழுதிய திருமுகத்துல என்ன எழுதியிருந்தாரு, இது எல்லாத்தையும் குறித்து நாம் அடுத்த பதிவில் இனிதே பார்க்கலாம்.